Hello all, welcome to Nonfictionstreaming. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான மணத்தக்காளி பழத்தை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மணத்தக்காளி பார்த்தீங்கன்னா வயிற்று புண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அல்சர் இருக்கிறவங்களாம் இதை அடிக்கடி எடுத்துக்கணும். குடலில் புழுலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட இது வந்து க்யூர் பண்ணும். இன்றைக்கி நான் செய்ய போகிற இந்த குழம்பை கைட் பண்ணது பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியம்மா தான். அவங்க சொல்ல சொல்ல நான் இந்த குழம்பு வச்சேன். இதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிடலாம். ஒரு பத்து பல்ல அளவுக்கு பூண்டு, பதினஞ்சு சின்ன வெங்காயம், அது கூடவே ஒரு அஞ்சாறு சில்லு தேங்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளியை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியையும் கொட்டை நாரெல்லாம் இல்லாமல் எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இதை தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தேங்காய், அந்த பூண்டு, வெங்காயம் எல்லாமே நல்லா அரையும். இந்த அளவுக்கு அரைச்சி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு ஃபைனாக இருக்கணும். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கடலெண்ணெய் ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுந்து இருந்தால் உளுந்தும் போட்டுக்கோங்க. இதெல்லாமே பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்த மணத்தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கசப்பாக இருக்கும். அதனால எண்ணெயில் நீங்கள் எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அதோட கசப்புத்தன்மை போகும்னு எங்கள் பெரியம்மா சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஆட் பண்ணும்போது பச்சை கலரில் இருந்துச்சா, இந்த அளவுக்கு கலர் மாறுற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் இது கூட ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜார் அலசின தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு காரம் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். மூடி போட்டு வேக விட்டுருங்க. நல்லா கொதிச்சு அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு உங்களுக்கு நல்லா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். மணத்தக்காளி குழம்பு கூட மணத்தக்காளி கீரை வச்சு சாப்பிடுங்க. அப்போ தான் இன்னுமே எஃபெக்டிவாக இருக்கும். இதில் கொஞ்சம் கூட அந்த கசப்பு தன்மையே வராதுங்க. நான் சொன்ன மெத்தடில் அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறதுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும். இது ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலான மெத்தடில் செஞ்ச ரெசிபி, எங்கள் பெரியம்மா சொன்ன ரெசிபி. ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க.